يا أيها الذين آمنوا إذا نودي للصلاة من يوم الجمعة فاسعوا فاسعوا إلى ذكر الله وذروا البيع ذلكم خير لكم إن كنتم تعلمون.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களே, மஸ்ஜித் தவ்ஹீத் அறக்கட்டளை சார்பாக நாம் தினந்தோறும் ஒரு செய்தியை உங்களுக்கு சொல்லி வர்றோம்ல. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, இந்த ஜும்மா நாள் இன்னைக்கு வெள்ளிக்கிழமையா இருக்கிறதுனால ஜும்மாவுக்கு நம்ம வர்றதை பத்தி, ஜும்மாவுக்கு பள்ளிக்கு வர்றதை பத்தி சில ஒழுங்குகளை அல்லாஹ்வும் தூதரும் அல்லாஹ்வும் அல்லாஹ்வின் தூதரும் நம்ம கற்றுத்தர்றாங்க. அதுல நம்ம யாருமே பேணுறதா தெரியல. அவங்க வந்து அவங்க இஷ்டத்துக்கு தான் அந்த ஜும்மாவுக்கு வர்றதை நம்ம பார்க்குறோம். அப்படி பார்த்தா ஜும்மா ஜும்மாவில் முழு பயனே நமக்கு கிடைக்குமான்னு கேட்டா கிடைக்காதுன்னு தான் சொல்ல முடியும். எப்படி எப்படி அல்லாஹ் என்ன சொல்றான்னு பாருங்க. யா ஐயுஹல்லதீன ஆமனு இதா நூதியரி ஸலாத்தி பி யௌமில் ஜும்மா ஃபஸ்தௌ இலா திக்ரில்லாஹி வ தருல் பைன். வெள்ளிக்கிழமை உங்கள் தொழுகைக்காக அழைக்கப்பட்டு அழைக்கப்பட்டு விட்டால் உங்கள் வியாபாரத்தை நிறுத்தி விடுங்கள். வியாபாரத்தை நிப்பாட்டிடணும். நிப்பாட்டிட்டு அல்லாஹ்வை நினைவு கூறுவதற்காக பள்ளிக்கு விரைஞ்சு வாங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். நீங்கள் அறிந்தால் அதுலதான் உங்களுக்கு சிறப்பு இருக்குன்றான். நமக்கு தெரியும், நம்ம பார்க்கிறோம். ஜும்மாவுக்கு வர்றதுல அசட்டையான போக்களை நம்ம கையாளுறோம்ங்க. ஜும்மாவுக்கு பாங்குக்கு முன்னாடி பன்னெண்டே முக்காலுக்கு பாங்குன்னா ஒரு பன்னெண்டு நாற்பது பன்னெண்டு முப்பத்தஞ்சுக்கெல்லாம் எல்லாரும் பா ஜும்மாவுக்கு வந்து உட்காந்துடணும். ஆனா அப்படி செய்யறது இல்லை. அதுக்கு ஏகப்பட்ட காரணங்களை நமக்கு நாமே சொல்லிக் கொள்றோம். அப்படி சொல்லக்கூடாது. எந்த எல்லா விஷயங்களையும் இப்ப நாம ஒரு கேட்கிறோம், ஒரு விஷயம் ஒரு ஒரு முக்கியமான பணம் தர்றதுக்காக ஒரு ஆறாறு கூப்பிடுறாரு. நீங்க இதெல்லாம் இந்த அந்த அந்த அதனால லேட் ஆச்சு, இதனால லேட் ஆச்சுன்னா சொல்லுவீங்களா? சொல்ல மாட்டீங்க. கரெக்டா எல்லா வித எல்லா விஷயங்களையும் ஒதுக்கி வைத்து கொண்டு அந்த விஷயத்துக்கு போயிடுறீங்க. நமக்கு ஒரு லாபம் அடைய செய்யற செய்யற செயலுக்காக அதை செய்யறோம்ல. அது மாதிரி தான் ஜும்மாவை வந்து மிக பெரும் மறுமையில நன்மை கிடைக்கக்கூடிய செயல். சீக்கிரம் வந்துட்டோம்னா அவ்வளவு நன்மை கொடுக்க செயலை நம்ம ஏன் இப்ப அசால்ட்டா கையாளுறோம் நமக்கு தெரியல. அப்ப ஒரு நம்பிக்கை, முழுமையான ஈமான் நமக்கு இருந்தா இறைவன்கிட்ட வந்து இறைவன் கட்டளை இருக்கிறது. என்ன கட்டளை இருக்குதுன்னா, நீங்க சீக்கிரம் வந்துடணும்பான் இருக்குது, வியாபாரத்தை நிப்பாட்டுங்கன்னு இருக்குது. வியாபாரத்தவே நிப்பாட்ட சொல்லும் போது மற்ற மற்ற காரியங்கள்லாம் பார்த்துங்க என்னாண்டு. எந்த கட்டத்திலையும் எந்த சூழ்நிலையும் ஜும்மாவுக்கு வருவதிலிருந்து நம்ம எதுவும் தடுத்து விடக்கூடாது. கரெக்டா பன்னெண்டு முக்காலுக்கு பாங்குன்னு அறிவு செஞ்சிருக்காங்க. அந்த அந்தந்த பகுதிகளில் அந்தந்த ப எவ்வளவு ஜும்மாவுக்கு என்ன நேரம் அறிவிப்பு செஞ்சிருக்காங்களோ, பாங்கோட நேரம் அறிவிப்பு செஞ்சிருவாங்களோ, அதுக்கு முன்னாடியே வந்து உட்கா உட்காந்துடணும். உட்காந்து நம்ம அதுல ஜும்மாவின் முழு பலனை பெறணும். அது போக ஒரு ஹதீஸ் இருக்குங்க, இந்த ஜும்மாவுக்கு வர்ற அந்த நன்மையை பத்தி நபிகள் நாயகம் சொல்றாங்க, அல்லாஹ்வின் அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, பள்ளியின் வாசல்ல இரு வானவர்கள் கையோடோட நிற்பாங்களாம். நம்ம ரிஜிஸ்டர் ரிஜிஸ்டர் சொல்றாங்கல்ல, ரிஜிஸ்டரோட நிற்பாங்களாம். ரிஜிஸ்டர் நின்று நின்றுக்கிட்டு யாரு முதல் முதல்ல வர்றாங்களோ அவங்களுக்கு ஒரு ஒட்டகம் நன்மை கொடு, குர்பானி கொடுத்த நன்மை. ஒரு ஒட்டகம்ன்றது எவ்வளவு வச்சுங்க, இன்னைக்கு தேதிக்கு ரெண்டு மூணு லட்சம் ரூபா நன்மை. அவ்வளவு பெரிய ஒரு காரியமா அதை சொல்றாங்க. அப்ப அடுத்து வர்றவங்களுக்கு ஒரு மாடு, அடுத்து வர்றவங்களுக்கு ஒரு ஆடு, அதுக்கடுத்து வர்றவங்களுக்கு ஒரு கோழி, அதுக்கடுத்து வர்றவங்களுக்கு ஒரு முட்டை அப்படின்னு சொல்றாங்க. எப்ப இந்த ஜும்மாவுல ஜும்மாவுல இமான் இமாம் மெம்பர்ல ஏறி உரையை தொடங்குகிறாரோ அந்த இதை மூடி வச்சுட்டு, அந்த பதிவேட்டை மூடி வைத்து விட்டு அந்த வானவரும் ஜும்மாவுல வந்து உட்கார்ந்து இந்த உரையை செய்வதற்கு உட்கார்ந்து விடுவார்ன்றது நபிகள் நாயகம் சொல்றாங்கல்ல. இதுல இருந்து நம்ம என்ன விளங்குது? ஜும்மாவின் நலனை நன்மையை நம்ம பெற வேண்டும்னா கண்டிப்பா அல்ல இமாம் மெம்பர்ல ஏறி உரையை துவங்குவதற்கு முன் நம்ம வந்து உட்கார்ந்து அமர்ந்திருக்கணும். அது மாதிரி நம்ம எல்லா செயல்களையும் அமைத்து வரணும். எந்த கட்டத்துலையும் அது போச்சு, இந்த இப்ப நம்ம வந்துருவோம், வந்தா இந்த வேலையை முடிச்சுட்டு வந்துருவோம், அப்படி செய்யக்கூடாது. சும்மா காலையில குளிக்க லேட் ஆச்சு, அங்க போக லேட் ஆச்சு, இங்க லேட் ஆயிடுச்சு, எந்த காரணமும் சொல்லாம சும்மா காலை நேரங்கள்ல எந்த ஒரு வேலையும் நமக்கு வைக்காம கரெக்டா ஜும்மாவுக்கு வந்து சேர்ந்தா தான் ஜும்மாவின் பலனை நம்ம அடைய முடியும். ஆகவே அல்லாஹ் நல்லடியார்களே, இன்று ஜும்மா தினமா இருக்கிறதுனால இந்த அறிவுரையை ஏற்று மிகச்சரியாக பாங்குக்கு முன்னாடியே நம்ம பள்ளிக்கு வந்து ஜும்மாவின் நலனை பலனை பெற வேண்டும் என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.